ராமநவமி விழாவை முன்னிட்டு மதுரை சோழவந்தான் ஸ்ரீராம பக்தசபா சார்பில் சீதா கல்யாணம், பக்தர்கள் பஜனை பாடல்கள் பாடி உற்சாகம். மதுரை மாவட்டம் சோழவந்தான் இரட்டை அக்ரஹாரத்தில் ஸ்ரீராம பக்தசபா சார்பில் ஸ்ரீராமநவமியையொட்டி சீதா கல்யாணம் நடைபெற்றது. ராமநாம லட்சார்ச்சனை நடைபெற்றது. நேற்று இரவு திவ்யநாமம் தோலுற்சவம் நடைபெற்றது. இன்று காலை உஞ்சவிருத்தியுடன் நிகழ்ச்சி தொடங்கியது. 10 மணிக்கு சீர் எடுத்து வந்து சாய் பிரசாத் பாகவதர் மற்றும் பஜனை குழுவினர் தலைமையில் பஜனை பாடல்கள் பாடி ராமர் சீதா கல்யாணம் நடைபெற்றது. தொடர்ந்து பூஜையில் வைக்கப்பட்ட தேங்காய் ரூபாய் 10,000த்திற்கு கோபாலகிருஷ்ணன் தம்பதியினர் ஏலம் எடுத்தனர். இந்த ஏலத்தொகை பாண்டுரங்கன் கோவில் அன்னதானத்திற்கு கொடுக்கப்படும் என்று தகவல் தெரிவித்தனர். தொடர்ந்து தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு திருமாங்கல்ய கயிறு மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டது. அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்ய ராம பக்தசபா நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.
நீங்கெல்லாமும் சொல்லுங்க. நீ இருப்பா, நீங்கெல்லாம் சொல்லுங்க. சீதாராம் ராம்.
ஆனந்தமானந்தமானந்தமே பரமானந்தமானந்தமானந்தமே நம்பராமருமண ஆனந்தமே பரமானந்தமானந்தம் ஆனந்தமே.
బంగారు పలుకలు వేసి మల్లేలు ముల్లేలు పరువంబు రోజా శ్రీరామచంద్ర మీకు శ్రీరామచంద్ర మీకు తెచ్చి తీసెదను ముత్యాలు ఒకటే రామ రామ.
ராம ராமரை கொண்டு வா. ரத்ன ஜடித சிம்மாசன ராம ராம. எல்லாரும் உட்காந்துக்குவோம். இன்னொரு 10 நிமிஷம். ஆஞ்சநேயர் வந்தால் தான் உற்சவம் பூர்த்தி. ஆஞ்சநேயரை கூப்பிட்டப்புறம் எல்லாம் எழுந்து போய்க்கலாம். மலை போல் மேனி, பவழவாய் கமலச்சங்கள் வை தவிர யான் போய் இந்திர லோகமா ஏலேலோ ராமஜெயம் ஏலேலோ கிருஷ்ணஜெயம் ராமஜெயம்
மலை போல் மேனி, கமலச்சங்க தவிர யான் போய் கிருஷ்ண ஜெயம் ராம ஜெயம் கிருஷ்ண ஜெயம் ராம ஜெயம் கிருஷ்ண ஜெயம் ராம ஜெயம் கிருஷ்ண ஜெயம்.
ஏலேலோ ஏலேலோ ஏலே.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.